என் பேர் சங்கீதா. நான் கே கே நகர்லேருந்து வரேன். எனக்கு பத்து வருஷமா இந்த sinus problem இருந்துச்சு. பத்து பதிமூணு வருஷமா இருந்தது. அஹ் தும்பிக்கிட்டே இருப்பேன். ஒரு ஐம்பது அறுபது தடவை தும்புவோம் ஒரு நாளைக்கு. காலையில் எந்திரிச்சு பச்சை தண்ணியில் கையை வச்ச உடனே இந்த ப்ராப்ளம் இருக்கும். அப்புறம் காது அரிப்பு எடுக்கும். பட்ஸு டெய்லி பட்ஸு போட்டுக்கிட்டே இருப்பேன். அதனால காது வலியும் வரும். ஆஹ் வியாபாரத்துக்கு போகிறதும் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஏதாவது ஒரு டஸ்ட்டு பட்டுதுனாலே எங்கேயாவது பொது இடத்துக்குலாம் போகும்போது தும்பிக்கிட்டே இருக்கிறோம். இந்த கொரோனா டைம்லலாம் எனக்கு ரொம்ப பயமாக இருந்துச்சு. தும்பல் வந்ததுனாலே பக்கத்தில் யாரும் வரமாட்டாங்க. இப்போ ச ஐயா கிட்ட வந்து மருந்து வாங்கி சாப்பிட்டேன். மருந்து வாங்கி ஒரு நாலு நாள் தான் சாப்பிட்டேன். எனக்கு வந்து அந்த பாதிப்பு எல்லாமே அப்படியே குறைஞ்சிருச்சு. படிப்படியாக குறைஞ்சி இப்போ சுத்தமாக இல்லவே இல்லை. இப்போ நல்லா உடம்பு ஆரோக்கியமாக இருக்குது. அந்த பிரச்சனை எதுவுமே வரல. அதனால மறுபடியும் மருந்து வாங்கி சாப்பிட்றதுக்கு வந்திருக்கேன். நல்லா இருக்கு. நீங்களும் பயன்படுத்திக்கோங்க.